ஷலோம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கும் ஒரு புதிதான காரியத்தை குறித்து நம்ம கற்றுக்கொள்ள போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, நம்ம எடுத்து வாசிக்கலாம் சங்கீதம் 51:2. இந்த சங்கீதம் வந்து தாவீது வந்து பத்சேபாளிடத்தில் பாவம் செய்த பிறகு நாத்தான் தீர்க்கதரிசி வந்து அவரோட பாவத்தை வந்து கண்டிச்சு உணர்த்துறாரு. அப்ப தாவீது வந்து பாடின சங்கீதம் தான் இந்த சங்கீதம் 51. சரி, இதுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சங்கீதம் 51 அந்த ரெண்டாவது வசனத்தை நம்ம பார்க்கலாம். எடுத்து வாசிக்கிறேன் பாருங்க. என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும். என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும். இந்த ரெண்டாவது வசனத்துல லாஸ்ட் இது பாருங்களேன், என் பாவமற என்னை சுத்திகரியும். அததான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சுத்திகரியும் அப்படின்றதற்கு எபிரேயத்துல தாகேர். சுத்திகரியும் அப்படின்றதுக்கு எபிரேயத்துல தாகேர். இங்கிலீஷ்ல வந்து கிளீன்ஸ், பியூரிஃபை அதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா எபிரேயத்துல சுத்திகரியும் அப்படின்றதுக்கு தாகேர். அதுக்கு மூன்று எழுத்துக்கள் டெட் ஹே ரேஷ். டெட் ஹே ரேஷ். பாவம் அப்படின்றதுக்கு இங்கிலீஷ்ல வந்து சின், எபிரேயத்துல வந்து கத்தா. எபிரேயத்துல என்னது? கத்தா. அதுக்கு மூன்று எழுத்துக்கள் கெட் டெட் அலப். கெட் டெட் அலப். சரி, இப்ப இந்த தாகே சுத்திகரியும், பாவம் கத்தா ரெண்டுக்குமே நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஜமாட்ரியா வேல்யூ பார்க்க போறோம். இந்த டெட் அப்படின்றதுக்கு 9, ஹே 5, ரேஷ் 200. டெட் அதுக்கு 9, ஹேக்கு 5, ரேஷுக்கு 200, மொத்தம் 214. அடுத்து கத்தா, டெட் 8, கெட் 8, டெட் 9, அல 1. கெட் 8, டெட் 9, அல 1, மொத்தம் 18. இப்ப இதோட டோட்டல் வேல்யூ பாருங்க, 232. இந்த 214 இருக்கு பாத்தீங்களா, அது வந்து எபிரேயத்துல வந்து ஆவி, ருவாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆவி அப்படின்றத எபிரேயத்துல வந்து ருவாக்னு சொல்லுவாங்க. அதோட ஜமாட்ரியா வேல்யூமே 214 தான். சரி, இப்ப இதுல பாருங்க, தாகேர் சுத்திகரியும், கத்தா பாவம், இது ரெண்டோட வேல்யூ டோட்டல் வேல்யூ பாத்தீங்கன்னா எவ்வளவு வந்திருக்குன்னா 232. சோ அப்ப நம்ம எது சுத்திகரிக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கணும்ல, எடுத்து வாசிப்போமா?
யோவான் 15ஆம் அதிகாரம் 3வது வசனம். நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாய் இருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாய் இருக்கிறீர்கள். இந்த வசனத்துல உபதேசம் அப்படின்றது கர்த்தருடைய வார்த்தையை குறிக்குது. உபதேசம் அப்படின்றது கர்த்தருடைய வார்த்தையை குறிக்குது. சரி, அப்ப நம்ம கர்த்தருடைய வார்த்தை அப்படின்றத நம்ம எபிரேயத்துல பார்க்க போறோம். கர்த்தர் அப்படின்றதுக்கு எபிரேயத்துல யெகோவா அல்லது ஒரு சில பேர் யாவே அப்படின்னு உச்சரிப்பாங்க. கர்த்தர் அப்படின்றதுக்கு எபிரேயத்துல யெகோவா அல்லது யாவே. அதற்கு எபிரேயத்துல 4 எழுத்துக்கள் யோட் ஹே வவ் ஹே. யோட் ஹே வவ் ஹே. வார்த்தை அப்படின்றதுக்கு எபிரேயத்துல டாவர். வார்த்தை அப்படின்றதுக்கு எபிரேயத்துல என்னது? டாவர். அதுக்கு டாலர் பெத் ரேஷ், 3 எழுத்துக்கள். டாலர் பெத் ரேஷ். சரி, இப்ப இந்த ரெண்டு யெகோவா அப்படின்றதற்கும் டாவர் வார்த்தை அப்படின்றதற்கும் நம்ம ஜமாட்ரியா வேல்யூ போட்டு பார்க்கலாமா? யோடு 10, ஹே 5, வவ் 6, ஹே 5. யோடு 10, ஹே 5, வவ் 6, ஹே 5. டோட்டல் 26. இப்ப டாவர் வார்த்தை அப்படின்றதுக்கு ஜமாட்ரா வேல்யூ போடலாமா? டாலத் 4, பெத் 2, ரேஷ் 200. டாலத் 4, பெத் 2, ரேஷுக்கு 200. டோட்டல் வேல்யூ 206. இப்ப இது ரெண்டையும் நம்ம டோட்டல் வேல்யூ பார்க்க போறோம். கர்த்தர் யெகோவாக்கும் வார்த்தை டாவருக்கும் நம்ம டோட்டல் வேல்யூ பார்த்தா 232. இப்போ மேல நம்ம பார்த்தோம் தாகே சுத்திகரிக்கும் கத்தா பாவத்துக்கும் ரெண்டுக்கும் சேர்த்து டோட்டல் வேல்யூ 232. அதே மாதிரி யெகோவா கர்த்தர், டாவர் வார்த்தை, அது ரெண்டுக்கும் சேர்த்து டோட்டல் வேல்யூ பார்த்தோம் 232. அப்போ எது நம்மளை சுத்திகரிக்கும் அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தை தான் நம்மளை சுத்திகரிக்கும். எது நம்மளை சுத்திகரிக்கும் அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தை மட்டும்தான் நம்மளை சுத்திகரிக்கும். சோ ரட்சிக்கப்பட்ட நாம அனுதினமும் கர்த்தருடைய வார்த்தையில சுத்திகரிக்கப்பட வேண்டியது அவசியமா இருக்கு. நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கோம், ஆனா அனுதினமும் அந்த வார்த்தையில, கர்த்தருடைய வார்த்தையில நம்ம என்ன பண்ணணும்? சுத்திகரிக்கப்படணும். கர்த்தருடைய வார்த்தையை அனுதினமும் நம்ம வாசிக்கணும். அனுதினமும் ஒவ்வொரு நாளும் நம்ம சுத்திகரிக்கப்படணும். கர்த்தர் தாமே இந்த வேத பாடத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.